விட்டமின்கள் எதற்காக, எந்த உணவில் கிடைக்கும்? விட்டமின்A முதல் இ முழுமையான வழிகாட்டி தமிழில். நமக்கு விட்டமின் ஏன் தேவை? விட்டமின்கள் உடலுக்கு மிகவும் அவசியமானவை, ஏனெனில் உடல் வளர்ச்சிக்கும் செல்களின் செயல்பாட்டிற்கும் உதவுகின்றன. நோய்களை எதிர்க்கும் சக்தியை, அதாவது இம்யூனிட்டியை அதிகரிக்கின்றன. தசைகள், எலும்புகள், தோல், மூளை மற்றும் நரம்புகள் சரியாக இயங்க உதவுகின்றன. சில விட்டமின்கள் ஹார்மோன் சமநிலைக்கும் முக்கியம். விட்டமின்A உணவுகள் முருங்கைக்கீரை, பப்பாளி, முட்டை, சர்க்கரை வள்ளி கிழங்கு. பயன்கள்: கண் பார்வை, தோல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இந்த உணவுகள் பயன்படுகின்றன. விட்டமின்B குரூப் உணவுகள் காராமணி, பருப்பு, கருப்பு காராமணி, மீன். பயன்கள்: நரம்பு மண்டலம் நன்றாக செயல்பட, உடலில் சக்தி உருவாக, இரத்தச்சத்து மேம்பட இந்த உணவுகள் பயன்படுகின்றன. விட்டமின்B ஒன் உணவுகள் வேர்க்கடலை, கோழி, கொண்டைக்கடலை, முட்டை. பயன்கள்: இதயம், நரம்பு மற்றும் தசைகளின் ஆரோக்கியம் பெற இந்த உணவுகள் பயன்படுகின்றன. விட்டமின் பி ஆறு உணவுகள் வாழை, உருளைக்கிழங்கு, முந்திரி, பால். பயன்கள்: மூளையின் செயல்பாடு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இந்த உணவுகள் பயன்படுகின்றன. விட்டமின் பி பன்னிரண்டு உணவுகள் முட்டை, பால், மீன், கோழி, கல்லீரல், சோயா, பால். பயன்கள்: இரத்தச்சத்து அதிகரிக்கும், நரம்பு மண்டலம் வலுவாகும், சக்தி மற்றும் நினைவாற்றல் மேம்பட இந்த உணவுகள் பயன்படுகின்றன. விட்டமின்K உணவுகள் சோயா பீன்ஸ், கருப்பு காராமணி, கோழி கல்லீரல், வெந்தய இலை. பயன்கள்: இரத்த உறைவு, அதாவது பிளட் கிளாட்டிங், எலும்பு ஆரோக்கியம் பெற இந்த உணவுகள் பயன்படுகின்றன. vitamin c உணவுகள் நெல்லி, கொய்யா, பப்பாளி, குடமிளகாய். பயன்: நோய் எதிர்ப்பு சக்தி, காயம் ஆறுதல், தோல் ஒளிர்ச்சி பெற இந்த உணவுகள் பயன்படுகின்றன. vitamin d உணவுகள் முட்டை, காளான், பால், மீன். பயன்: எலும்பு மற்றும் பற்களின் வலிமை, கால்சியம் உறிஞ்சுதல் போன்றவைக்கு இந்த உணவுகள் பயன்படுகின்றன. vitamin E உணவுகள் மாம்பழம், கீரை, கருப்பு காராமணி, முட்டை. பயன்: தோல், முடி ஆரோக்கியம், உடல் செல்கள் பாதுகாப்பு பெற இந்த உணவுகள் பயன்படுகின்றன. வாழ்வியல் முன்னூற்று அறுபது உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.